வணக்கம், நான் நாதை ரவிராமச்சந்திரன். மயிலிறகு யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் நான். இயற்கை நமக்கு பாடம் எடுத்துக்கொண்டே இருக்கின்றது. இயற்கையை மதிக்க முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். மரங்களை வெட்டாதீர்கள். நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் நாம் நம் பகுதியிலே இருக்கக்கூடிய தன்னார்வலர்களை வைத்து அரசு துணையுடன் செயல்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையிலே 1955 வாக்கில் நாதேகவுண்டன்புதூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியினுடைய வெள்ளி விழாவில் இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் குடிநீர் எங்கள் உயிர் நீர் என்று தீர்மானம் வடிவமைத்து பல்லாயிரம் இழப்புகள் நீரினால் ஏற்பட்ட அவலங்களை எல்லாம் சுட்டிக்காட்டி உள்ளார்கள் நம் மூத்த மக்கள், மூத்த குடிமக்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய நொய்யலாற்றினுடைய தெற்கு பகுதியில் மேற்கு மலையினுடைய தொடர்ச்சி கிழக்கு நோக்கி வருகின்ற பகுதியில் ஆன ஆட்டுமலை பகுதியிலிருந்து அங்கே கீழ்நோக்கி போகக்கூடிய ஒரு ஓடையை தடுத்து அதிலிருந்து பாறையில் வாய்க்காலாக வெட்டி நம் மூத்த முன்னோர்கள் இந்த பகுதிக்கு குடிநீர் தேவைக்காகவும் விவசாய பணிக்காகவும் நீரை கொண்டு வந்தார்கள். அது 1927இல் கோயமுத்தூர் மேற்கு பகுதியில் மலை பகுதியிலே பெய்த கனமழையில் பாறையினுடைய சரிவில் அந்த கல்வாய்க்கால் இடிபாடு ஏற்பட்டு அன்றிலிருந்து பலகாலம் சரி செய்யாமல் இடையிலே நம்முடைய விவசாய சங்கத்தினுடைய பெருமக்களெல்லாம் பெருமுயற்சி எடுத்து அதை சரி செய்த போது பாலக்காடு மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் இந்த பகுதியிலே இவ்வாறு நம் பகுதிக்கு வரக்கூடிய நீரை தடுத்து விவசாயிகள் வனத்துறையின் ஆதரவோடு தடுப்பு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிந்து அதை மீண்டும் வந்து இடித்து நமக்கு வரக்கூடிய வழித்தடத்தை எல்லாம் இடித்துவிட்டு சென்று விட்டார்கள். அந்த கல்வாய்க்கால் வந்து 100-130 ஆண்டுகளுக்கு முன் பழமையானது. அதை சரி செய்து கீழே இருக்கக்கூடிய சுருளிப்படுகை புங்கஞ்சேரி என்கின்ற அந்த இடத்திலே ஒரு தடுப்பை அமைத்து கிழக்கு நோக்கி மலையோரத்திலேயே கிழக்கு நோக்கி ராமிசெட்டுபாளையத்து வரைக்கும் அதை கொண்டு சென்று இங்கே ரங்கசாமி கோயிலுக்கு அருகே இருக்கக்கூடிய சில பூமிதானக்காடு பகுதிகள் ஒரு 5 ஏக்கராக்கு பக்கமாக இருக்கின்றது. அங்கே ஒரு தடுப்பை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக உரம்பு பள்ளத்தில் அங்கே ஏற்கனவே வந்து தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதனுடைய கிழக்கு பகுதியிலே வந்தால் மாளிகை குட்டை, நம்முடைய நாதேகவண்டன்புதூர் குட்டை, வடிவேலம்பாளையம் குட்டை, மோளபாளையம் குட்டை, வெள்ளிமேடு குட்டை, சென்னனூர் 2 குட்டை, 3 குட்டைகள், தடுப்புக்கள், குப்பனூர் கரடிமடை பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய குட்டைகள், ராமிசெட்டிபாளையத்திலிருந்து ஒரு சுமார் ஆறுமுக கவுண்டனூர் இந்த பகுதியில் எல்லாம் அமைந்திருக்கக்கூடிய குட்டைகள் மழைக்காலங்களிலே இதில் ஓடைகளிலே வரக்கூடிய நீர்கள் ஒரு 3-4 மாதங்களுக்கு தொடர்ந்து சிறிதளவு நீர் வந்து கொண்டே இருக்கும். அதையெல்லாம் ஒருங்கிணைத்து எல்லா பகுதியிலே இருக்கக்கூடிய குட்டைகளையும் நாம் நிரப்பினால் வருடத்துக்கு 2 முறை குட்டைகள் நிரம்பி வழியும். அப்படி நிரம்பி வழியக்கூடிய வருடத்துக்கு 2 முறை நிரம்பி வழிந்தால் நிலத்தடி நீர் மேம்பட்டு மேலோங்கி வரும். இந்த பகுதியிலே இவ்வாறு செயல்படுத்துவதற்கு அனைத்து பொதுமக்களும் ஆவலுடனும் எதிர்பார்ப்புடனும் இருக்கின்றார்கள். ஆகையினால் அரசும் பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று விரைந்து நடவடிக்கை எடுத்து தருமாறு மயிலிறகு யூடியூப் சேனலுக்காகவும் ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் இந்த தொண்டாமுத்தூர் வட்டார பகுதி விவசாய பெருமக்களுடைய சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். மயிலிறகை ஆதரியுங்கள், வெற்றியடைச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.